குருவடி சரணம், திருவடி சரணம், குருவடி சரணம், திருவடி சரணம். அன்புள்ளம் கொண்ட ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர்கள் மூத்த சித்தர் சுரக்காய் சித்தர் அவர்களுக்கு 30 ஆண்டுகால சேவை புரிந்தவர் ஸ்ரீ மங்கம்மா அவர்கள். மங்கம்மா அவர்கள் சுரக்காய் சித்தருக்கு சேவை புரிந்ததால் அவருக்கு ஒரு அமானுஷ சக்தி கிடைத்தது. அந்த சக்தியின் மூலம் அவர் பல பக்தர்களுக்கு பல நன்மைகள் புரிந்து தீராத வியாதிகளையும் வேண்டி ஒருவருக்கு வேண்டிய வரங்களை கொடுத்து அவர் பல ஆண்டுகளாக நாராயணவனத்தில் வாழ்ந்து அங்கே ஜீவசமாதி ஆகியுள்ளார். மங்கம்மா அவர்களின் 95ஆம் ஆண்டு மகா குரு பூஜை சென்னை வில்லிவாக்கத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீமத் சுரக்காய் சுவாமிகளின் ஆசிரமத்தில் நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினம் காலை 9 மணி அளவில் கலச பூஜை, அபிஷேக ஆராதனை, அன்னதானம் முதலியன நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினத்தில் அனைவரும் கலந்து கொண்டு அருளாசி பெற்றுச் செல்லுமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆனந்த தாத்தா.